ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ விஜய் டிவியில் மிக பாப்புலரான சீரியல் பாண்டியன் ஸ்டோர். அண்ட் இந்த சீசன் ஒன்லேயே செம்ம பெரிய ஃபேன் பேஸை வச்சிருந்தது Pandian Stores serial. And இப்போ இந்த சீசன் டூவும் ஆரம்பிச்சு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் இந்த சீரியலை நடித்த ஹேமா அவர்கள் இப்போ ரீசெண்டாக கொடுத்த ஒரு இன்டர்வியூல செம்ம ஷாக்கிங்கான விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை கேட்டதும் அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம காண்டாயிட்டாங்க. அண்ட் இவங்க சீசன் ஒன்லயும் செம்மையா நடிச்சாங்க, இப்போ சீசன் டூலையும் வேற லெவலா நடிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் சின்ன திரையில முன்னணி ஹீரோயினா இருக்கிறவங்க இவங்க ஒருத்தவங்க. அண்ட் இப்ப இவங்களுக்கு பட வாய்ப்பு தருவதாக ஒரு பிரபல தயாரிப்பு நிறுவனத்தின் மேனேஜர் அசிங்கப்படுத்தினாங்க அப்படின்னு பேட்டியில சொல்லியிருக்காங்க. ஒரு படத்துல நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டு அதற்கான சம்பளமும் பேசப்பட்டு உறுதி செஞ்சிருக்காங்க. ஆனா சில நாட்கள் கழித்து அந்த நிறுவனத்தின் மேனேஜர் போன் செய்து சம்பளத்தை குறைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாராம். அது முடியாதுன்னு நடிகை சொன்னாங்க. இந்த மூஞ்சிக்கு வாய்ப்பு கொடுக்கறதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி அவர் அசிங்கப்படுத்திட்டாரு. எனக்கு அது ரொம்ப மனவேதனையா இருந்தது அப்படின்னு ஹேமா அவர்கள் சொன்னாங்க. அண்ட் அந்த படம் அதுக்கப்புறம் டிராப் ஆகிடுச்சு அப்படின்னு ஹேமா ராஜ்குமார் சொல்லியிருக்காங்க. அண்ட் இதனால அவங்க அகைன் சீரியலே நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருந்து நிறைய பட வாய்ப்புகள் அவங்களுக்கு வந்துட்டு இருக்கு. சீக்கிரமே அவங்க படத்துலயும் பெரிய ஆக்ட்ரஸா வருவாங்க அப்படின்னு அவங்க ஃபேன்ஸ் எல்லாம் அவங்களுக்கு விஷ் பண்ணி செம்மையா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. And Pandian Store serial season டூலையும் மிகப்பெரிய அளவுல ஹிட் ஆகணும், அவங்க அந்த ரோல்ல மிகப்பெரிய அளவுல பேர் எடுக்கணும் அப்படின்னு செம்மையா பாராட்டுகள் கொடுத்துட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஹேமா சொன்ன ஷாக்கிங்கான விஷயத்தை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.